Hey hi, welcome to my channel. Actually எல்லாருமே சொல்லுவீங்க, இந்த ஹில் ஸ்டேஷனில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, அவங்களுக்கு என்னப்பா ஃப்ரிட்ஜ் வச்சு ஆப்பிள் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க அப்படின்னு. ரியாலிட்டி சொல்லிட்டா, இந்த மலைக்குள்ளே எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா ரோட்டில் போனால் எவனாவது சாக்கடையை வாரி அடித்து மேலே அடிச்சுட்டு போயிடுவான். அப்படி இல்லை நம்ம ஒரு சைடாக ஒரு ஒதுங்கி நிற்கலாம் அப்படின்னா அப்போ தான் கார்காரை இருக்கிற சாக்கடையில நம்ம மூஞ்சி அடிச்சுட்டு போவான். இதான் ரியாலிட்டி. ஆனால் கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டுமே, இல்லை இந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு நம்மளை கேள்விப்படுறவங்களா இருக்கட்டும், என்ன சொல்லுவாங்க, ஏ உங்கள் உங்கள் ஊருக்கு என்னப்பா எப்போவுமே மழை பெய்யும், ஜாலியாக இருப்பீங்க அப்படின்னு. ரியாலிட்டி யாராவது தெரியுமா? இதான் ரியாலிட்டி. எப்படி சொல்கிறது, நம்ம போகிற பாதையிலையும் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும், வீடு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும், புல்லில் கூட தண்ணியாக தான் இருக்கும், லைக் I மீன் லீவ்ஸில் கூட தண்ணியாக தான் இருக்கும். இதில் எங்கே போய் ஜாலியாக இருக்க முடியும்? ம்? ஒரு திங்ஸ் வாங்க முடியாது, நம்ம பிடிச்ச இடம் போக முடியாது, கோயில் போக முடியாது. ஏன்னா கோயில்லாம் இங்கே பாறையில் இருக்குது, லைக் கல்லில் இருக்குது. எப்படி கோவில் போவீங்க? போனோடனே வழுக்கி கீழே வந்துடுவோம். இதான் ரியாலிட்டி ஆஃப் ஹில் ஸ்டேஷன். யாருமே ஹில் ஸ்டேஷன் பற்றி தெரியாமல் ஜாலியாக இருக்கீங்கன்னா சொல்லாதீங்க. அதை அக்செப்ட் பண்ணுறாங்களே ஆப்போசிட்டில் இந்த ஹில் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க, அவங்க தான் பாவங்க. என்ன மணி சரியா? இனிமேல் சொல்லாதீங்க ஹில் ஸ்டேஷனில் இருக்கோம் ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு. ரியாலிட்டி லைஃப் இதுதான். நம்ம ஒரு திங்ஸ் வாங்கலான்னு போகலான்னு நினச்சா அப்போ தான் ரோட்டில் வழுக்கி விழுகுவோம், ரோட்டில் போகிற பைக்காரனோ ஒரு லாரிக்காரனோ நம்ம தண்ணி அடிச்சுட்டு போவான். இதெல்லாம் தான் ரியாலிட்டி. இந்த பேசுவாங்களே, உனக்கு என்னப்பா ஹில் ஸ்டேஷனில் ஜாலியாக இருக்குது அப்படின்னு, அவனுங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் இந்த பதிலை. ஜாலிலாம் இல்லை, கஷ்டம்தான். என்ன நீங்களாம் சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, கஷ்டமாக இருக்குங்கிறத தாண்டி கடுப்பாக இருக்கும், என்னடா ஈஸியாக சொல்கிறீங்களே அப்படின்னு. இன்னும் ரியாலிட்டியான ஃபேக்ட் நான் உங்களுக்கு சொல்லிட்டா, மழை டைமில் ஹில் ஸ்டேஷனில் வாட்டர் எப்படிமா இருக்கும், வாங்க உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மலையில் எங்கே போக முடியும் சொல்லுங்கள்? இப்படி தான் இருக்கும், மொத்தம் சாக்கடையாகவும் மேலேயும் படிமூட்டமாக இருக்கும். அப்புறம் இதுதான் reality of the life, hill station life. ஃபுல்லாக தண்ணி, இதில் எங்கே போய் நம்ம விடுக்க முடியும்?